1050 பணத்தை கட்ட போறேன். மோரு குடிக்கலாம். என்ன குடிக்க முடியாது?
காலேஜ் நோய்க்கு நான்
ஏய் உலகே
அதுக்கா பஜாஜ் போய் நீ வாங்கி அந்த 1050 ரூபாய்.
நம்மால 1050 உஷா மேடம்.
மேடம்.
அம்மா மோரு குடிச்ச உடனே எனக்கு என்ன கொஞ்சம் மூடாகுது மேடம். அங்க போய் யாராண்ட பேசிக்கிறீங்க? நான் தானே முதல்ல வர்றேன். கவுண்டர் ஓப்பன் ஆகலீங்களா?
பாட்டு ஒண்ணு பண்ணா கண்டிப்பா ஓப்பன் ஆயிடுமே.
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கூடுவா பாடுங்க, நல்லா பாட்டா பாடுங்க. டென்ஷன் ஆகனா உங்க அம்மா நானே சூத்த கீசுடுவேன்.
என்னையா சொல்ற?
அம்மா 1050 அம்மா.
ஏய்
என்னங்க குடிமகனே,
ஓடி.
நான் கொடுக்கட்டுமா? 1050.
குடிமகனே,
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு பொறுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஏய் ஐது அங்க போற பாரு டேய்.
அம்மால
ஏய்
அம்மால 1050.
அத்தட்டாண்டா அத்தட்டாண்டா கேலி பண்ணிட்டேடா. ஆதி தெரியல காலி காலி பண்ணிட்டாடா.
எப்படியா ஏத்து?
போடு
மொத்தம் மொத்தம்
குடிமகனே பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஏய்
எப்படியா பாட்டு?
இறங்குகள் நீந்தினா
நம்மள 1050
உஷாரு.
பார்க்கலாம்.
அதுவரை போகட்டும், அதுவரை
அதேதான் அதேதான் அதேதான். எதுவரை போகுதோ அதுவரை போகட்டும்.
குடிமகனே பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கரண்ட் ஆபீஸ்ல ஓவர் வோல்டேஜா? அம்மா என்ன உடம்பெல்லாம் அடிச்சு போட்டா மாதிரி இருக்குது. 1050 ரூபாய் பணத்தை கட்டிட்டு பில்லு வாங்கணும். இந்த வயசுலயே பில்லு வாங்க துடிக்கிறேன்னா இன்னும் அறியாத வயசுல எத்தனை சவறு எழுதி கொடுத்துருப்பேன். தாத்தா என் பேண்ட் ஏதா? ஐயோ என் சொக்கா ஏதா? ஏம்மா என் கேப்பு 1050 ரூபாய் பணம்.
1080 ரூபாய் காலி.
மேடம் மேடம் என்ன 12 மணிக்கு ஆச்சு மாதிரி ஆக்கிக்கிறேன் மேடம். பேண்ட் சட்டெல்லாம் போட்டாங்களே ஏதா மேடம்?
துவச்சி காய போட்டுருக்குற பின்னாடி
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா துவைப்பாங்க மேடம்.
அயன் கூட பண்ணி தருவேங்க.
1050 ரூபாய் எடுத்தாங்கண்ணே கவுண்டர் உள்ள போச்சு.
ம்,
எங்க எனக்கு போன மாதிரி
உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தானே தெரியும்.
தான் வந்துருக்கிறீங்க.
மேடம்
நல்லா சொல்றது. இருந்தாலும் நீ 1050 பணம் கொடுத்தியா?
கொடுத்தனா வச்சியா?
நான் கவுண்டர்ல வச்சேன், அது உள்ள போச்சு.
ஓகே.
திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
கரண்ட் ஆப்பா?
ஆமாண்டா,
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா? எதனா ஜென்ரேட்டர்னா கலப்பத்தானா?
Not allowed.
ஐயோ
எனக்கு செயற்கை எல்லாம் பிடிக்காது, ஒன்லி இயற்கை.
மேடம், பில்லு இருந்தா கொடுங்க மேடம்.
அது கரண்ட் வந்தா தாண்டா வரும், பில்லு வரும்போது தான் வரும்.
இன்னைக்கு தான் கடைசி தேதி. கரண்ட் எப்போ வரும்? பில்லு எப்போ வரும்?
கரண்ட் வந்தா தான் வரும்.
எது வந்தா என்ன, பில்லு வந்தா வாங்கி போக போறேன்.
ஏய்
என் பொண்டாட்டி ஏறி வேலைக்கு போயிட்டு எடுத்துட்டு கொடுத்தா சின்ன மலை இந்த மலை கிடக்குது தொடப்ப கட்ட. மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
இங்க பாருடா, இது எந்த இடம் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே.
உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க பெரியப்பா, உங்க மாமா, உங்க மச்சான், உங்க அண்ணன், தம்பி எல்லாம் வந்து போன இடமா இது?
அவங்களாம் தனி தனி சர்வீஸ் வாங்கிட்டாங்க. அவங்க பேச்செல்லாம் பேசக்கூடாது.
என்னடா இங்க பாரு, நான் யாரு என்ன தெரியாமல என்கிட்ட வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
பில்லு கொடு மேடம். அது மாதிரிலாம் பேசக்கூடாது மேடம்.
ஏன்
எனக்கு ஆட்டோ தொப்பு வரும்.
செத்து
சைலண்ட் சைலண்ட்.
செத்து போன்னு சொல்றேன்.
ஐயோ ஐயோ
இருந்து என்ன புண்ணிய சோத்துக்கு தண்ட பூமி பேர் ஒரு ஊர் விட மாட்டான். ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒண்ணு கூட சாப்பாடு சாப்பிடுறான். இது வயிறா வங்காள விரிகூடம் எனக்கு ஒண்ணுமே தெரியல. எப்படி இதெல்லாம்
மேடம், இந்த வங்காள விரிகுடா அம்மாவது இந்திய பெருங்கடல். எத்தனை மீன்கள் நீந்தி கொண்டிருக்கிறது, நீந்தி கொண்டிருக்கிறது.
எப்படி நின்றுதுடா?
மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
Don't touch me.
Tension பத்தக்கூடாது.
ஓவரா பண்ற நீ.
யாரா
இங்க பாரு, நீங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. ஓவரா பேசுனா கும்மிடுவா கும்மி. என்ன பழக்கம் அதெல்லாம்? என்னடா பழக்கம்? ஓவரா பேசுற நீ, என்னடா பழக்கம் சொல்லு பாப்போம். கும்மிடுவா கும்மி.
பொம்மு வாங்கலா? பொம்மு
நானும் பார்த்து ரொம்ப ஓவரா பண்றாவ.
மேடம் டென்ஷன் பத்தக்கூடாது. என்ன சூத்தாத்துடு வேணாம்.
என்னடா வாடா, நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ற. வந்து பேசு, வா வாடா வாடா.
முன்னாடி இப்படி அடி கரண்ட் ஆஃபீஸ்ல அடிச்சு
ஏய், நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா
பணம் இருந்தால் தான் சி
ஜாஸ்தி
தாசி தாசி.
தாசி என்ன தேவடியா தானே? தேவடியா வீட்டுல 1050 ரூபாய் கட்டிட்டேன்.
கேலி 1050 ரூபா.
காலி ஆயிட்டா போ.
ஐயோ என் பணம் போயிட்டாவா மேடம்?
போண்டா
தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
என் பொண்டாட்டி ஏறி வேலைக்கு போயிட்டு
சின்ன மேலேயே தொடப்ப கட்ட போட்டு வச்சு. மேடம் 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 பில்லு கொடுங்க மேடம்.
இங்க பாரு, சுடுகாட்டுக்கு போன பணமும் இந்த தாசு கிட்ட அந்த பணமும் வீடு திரும்பவே திரும்ப எழுதி கோயந்தா கோயந்தா.
பணமோ அப்போ என் பணம் ஓ சீனிவாசா கோதண்டராமா,
போடே.
கோயிந்தா
ஓ சீனிவாசா.
1080 அம்போடு போட்டு கரண்ட் பில்ல கட்டு மேடம்.
விக்கனா காலைல அஜித் கையில குத்தாமிச்சுடு 1500 ரூபா.
விக்கானா காலைல கொடுத்துரு.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
அஜித்தா கூப்பிட்டுனா அது போய் வாட்டர் கேன்ல வலி வலி வாங்குவேன்.
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டா. பில்லு இல்லாத போனா 80 பீஸு கயிறை புடிக்க போடுவான்.
அங்கேயே தானே சொன்னான்.
அது என்ன கதி ஆக்குவியோ?
இந்த லிங்கோட போனா ஊர்ல இருக்கிற நாய் என்ன விடாது பண்ணி கொத்தா பிடிக்கணும். பிடிக்கிட்டா நீ என்ன பண்றது அப்புறம்? மேடம் மேடம் எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
நான் இங்கே செய்யறேன் மேடம்.
வேலை செய்யணும்பா. இந்த பார், ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு மரத்து நிழல் இருந்தா அந்த நிழலோட அப்ப தெரியாது, வெயில்ல படத்தா நிழலோட அருமை தெரியும். அந்த மாதிரி என்ன பண்ண போறியோ? என்ன கதி ஆக்குவியோ?
பணம் கட்டுறது நானு. ஏய் அம்மா தெரிச்சிருச்ச எப்படியா
ஏன்
ஏம்மா
பணத்தை கொடுத்துட்டு பதம் ஓடிடுறே கடவுளே.
ஏய், உனக்கு என்ன வேணும்?
எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
சரியான கோப்பது பாரு. ஆனா
மேடம் ஐயோ தட்டாதிக்கண்ணா மேடம் மேடம் மேடம்
பணம்லாம் தர முடியாது.
மேடம் மேடம் நான் அப்பாவிங்க எலும்பும் தோலுமா இருக்கிறேன் மேடம்.
பாடுச்சே, நான் நாடகத்துக்கு வர மாட்டேன். வெட்டிக்காரன்னா நான் மரியாதையா சொல்றேன்.
வெட்டிக்கார அண்ணனா அதுவும் போயிட்டு வச்சா எப்படியா மாமானு கூப்பிடுறா.
ஆமா என்னடா,
எத்தனை நாளா நடக்குது இந்த மாதிரி?
நான் நாடகத்துக்கு இந்த பாருண்ணா, இந்த பாரு, வேணாம் அந்த கதை, தேவையில்லாத கதை.
மறைமுகமா
நாளைக்கு நாடகத்துக்கு வர மாட்டேன். இங்க பாருடா, காரு வேணும்.
காலைல 3 லட்சம் ரூபாய் எடுத்து வச்சிரு.
இப்ப நான் ஹாஸ்பிட்டல் போனோம், காஞ்சிபுரம் போனோம்.
3 லட்சம் எடுத்து வச்சுட்டேன்.
உங்களுக்கு என்னால வழி தாங்க 3 லட்சம் பாவி குத்து அது மாதிரி நிக்கிறியே.
ஐயோ எப்படி ஒற்றுமை மாதிரி நடிக்கிறீங்க?
குடிகளை போய் தண்ணி கொண்டு கொஞ்சம் போனேன்.
எப்படியா உள்ள இருக்கிற தேங்காய் முடிக்க எடுத்துக்கிற
ஆ
ஆஸ்பத்திரி மூலமா
ஹாஸ்பிட்டல் டோக்கன் போட்டு போய் டாக்டர்
டாக்டர் வந்து ஒரு துணி கட்டி எடுத்து உள்ளதான் பாக்குறோமே லட்சத்தை. நாங்க பாக்குறதுக்கு ஊர் ஜனம் எல்லாம் சுத்தி போய்ங்கிறாங்க.
அஜித்தா
தேங்காய் பிடிக்க வைக்கிறீங்களா, துணி கட்டி எடுக்கிறது நான் எடுக்கிறது
இல்ல இல்ல, ஒரிஜினல் வரும்போதே இவன் இப்படி சொல்றான். இன்னும் டூப்ளிகேட் வந்து என்ன பண்ணுவியோ?
ஒண்ணு மணியோ.
பேசிக்கிட்டு இருந்தா சூரியன் வரது தெரியாது
என்கிட்ட சொல்ற வார்த்தையா
மேடம்.
கிட்ட வா, இறங்கி போ. 3 லட்சம் வேஸ்டா போயிடும், இறங்கி போ.
உள்ள கட்டு எட்டு வெளியே கடாச்சிருவேன் நான்.
ஆ
அப்படியே எடுத்து கொடுத்தேன் என் கையில கேட்டு பாடுறா.
வீட்டாண்ட பார்த்தனே ஜட்ஜ், ஐயோ ஜட்ஜி போனது கூட பேன் காத்துல காமிச்சிட்டு பட்டு டிங் டாங் கோயில்.
என்ன வீட்டுல எப்படி இருந்தா நானு நானா அதெல்லாம் 8 வருஷத்துக்கு முன்னாடி. அம்மா ரேஞ்சே இப்ப வேறடா.
ஒரு சுத்து பெருசா தான் ஆகிட்டு சுத்து போறாங்க மேடம். டென்ஷன் பத்த கூடாது என்ன பானா வர தாண்ட போட்ட சூத்து அறுத்துடுவேன் நான்.
நீ துண்ணியா?
ஏய் பில்லு கொடுத்தா
அப்படி எப்படி பத்தியா? நல்ல அறுப்பு கூட்டம் குதிரை ஆட்டம்.
குதிரை அடி அறுப்புக்கு விடுவாங்க.
எந்த லட்டு அறுத்து போட்டா 6 ஊருக்கு ஆகும் பொழுது.
ஏன்னா நான் பெரிய ஆண்டு ஒரு மூச்சு கொடுத்துக்கிற பண்ணி நான் எப்படியா வீட்டுல கட்டி கூட்ட மாட்டேங்கிறேன் பாரு. நானு யாருக்குமே உதவாத போகும்.
நான் பண்ணுவான்னு தெரியாது வர ஆட்டம்.
மேடம் வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
ஏய் வேலைலாம் கிடையாது, கிளம்பு கிளம்பி போடா.
பிள்ளை அது கூட
யார் சொன்ன பில்லு கிடையாது?
தாத்தா தான் சொன்னாரு.
ஐயோ நீ கிட்ட வந்துட்டு போய் இறங்கி போறப்பா. எதனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா யாரு?
ஐயோ அம்மா,
குத்துருப்பு 3 லட்சம் ரூபாய் எடுத்து.
பில்லுல 5 தேங்காய் எடுத்து கூடாவா வைப்பாங்க. நீயாவது பரவாயில்ல புதுசா வச்சுக்கிற. அவ வச்சுக்கிற பாரு மகாராணி பஞ்சுலாம் கீஞ்சி வெளியே மூக்க வைக்க முடியலமா.
ஏய் இங்க பாரு, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா? வேலை செய்வியா?
என்னால முடிஞ்சா எந்த வேலையை வேணாலும் செய்வேன் மேடம்.
நல்லா செய்யணும், பரவாயில்லையா?
முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன்.
முதல்ல முட்டி போடணும்.
முட்டி போடணுமா?
ஆமாண்டா,
நானா? சரி போடுறேன்.
போடுறியா?
நானும் சாணம் எதனா எடுக்க போறீங்களா?
வேலையா அதான்டா.
முட்டி போடுறதான வேலை.
ஆமா,
முட்டி போடுறோம்.
என்ன போடணும் தான், போடுறோங்கிறது போடணும். நீ என்ன சொல்ற?
இல்ல மேடம், அமெரிக்கால இருக்க சொல்ல எத்தனை பேரை நான் முட்டி போட வச்சேன்.
அதெல்லாம் எப்பயாரு கிடையாது. ஐயோ ஐயோ டே குழந்தை, அதெல்லாம் அப்போ, இது இப்போ. டைம் பாத்தியா? அதெல்லாம் 12 மணிக்கு முன்னாடி. இப்ப நீ தான்டா முட்டி போடணும். என்ன நினைச்சிட்ட நீ என்ன பத்திய? அம்மா நான் யாரு? அம்மா ராசாத்தி ஹைகோர்ட்டு பாப்பாத்திடா.
அடா போய்
ஏரியில இறங்கினா தேவையா கூட்டத்துல போட்டணும். மேடம் என்ன வேலை?
சரிடா, என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா.
இன்னைக்கு நான் தான் முதல்ல போனி பண்ணிக்கிறேன் போல.
அவங்க ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கன் போடணுமா? நானா? இந்த வேலைக்கு பேர் என்ன?
டாபூர் மாமா வேலை.
செருப்பாடடி டாபுரு மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவுரு முட்டு வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடி அவன்கிட்ட டாபுரு மாமா வேலை. அம்மா நான் ஒரு டாபுருக்கு.
டாபூர் மாமா.
அதேதான் அதேதான். நீ ஒரு டாபுருதான். ஏய், என்ன அப்படி பாக்குறா?
இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. மைக் வச்சு தெரியும். நியாயமாயா இது கேட்கறது?
என்ன?
நானா டாபுரு எங்க பாத்தீங்க? அமெரிக்கால இருந்து வந்த தேவையா கம்முன்னு.
ஏய்,
நான் ஒரு டாபுரு.
அதேதான் அதே. நீ ஒரு டாபுரிதான்.
டாபர் டாபர் டாபர்.
மேல ஷேப்பு தெரியாம ஷால் மடிச்சு போட்டாச்சு.
ஷேப்பு தெரியும்.
ஆமா, லுங்கி வந்து உள்பாவடை ஆகி போச்சு, அதுவும் நீச்சல் உடை ஆயிடுச்சு.
படிக்கலாம் வண்டி சோர்வாங்க.
என்ன பூ தலைக்கு ஏறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. நடையும் மாறி போச்சு, உடையும் மாறி போச்சு, பேச்சும் மாறி போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மாறினே வர.
அடுத்த மாசம் ஆபரேஷன் போவீங்களாப்பா?
ஏய், நீ சம்மந்தப்பட்டா நாளைக்கே போலாம் வா.
என்ன மாமா தடி நடக்கிற?
நல்லா அழகா இருக்கிற.
அப்ப டாபர் மாமா வேலை செய்யலான்ற,
இந்த தொழில் எதுக்கு?
அப்ப இங்கேயே ஆரம்பிக்கலான்ற.
கண்டிப்பா ஆரம்பிக்க.
நல்லா இருப்ப சாமி, ஃபுல்லா இருப்பா. எங்க
டேய் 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 டேய்
நல்லா இருப்ப. அந்த கூத்தாண்டவர் புண்ணியத்திலே அங்காள குர்ரா பாவியே நல்லா இருப்ப குர்ரா.
டேய் டேய் டேய், காலையில தர வா போலாம்.
வா, எங்க போற? வா போலான்றாரு. என்ன பழக்கம் அது?
நல்லா இருக்குது. அடி தேவையா?
நல்லா இருக்குது.
இந்த கம்பெனில ஒருத்தன் கூட என்ன ஆம்பளையா மதிக்கல பழக்கம். காலையில நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனேன்னா சொல்லுவாங்க, இதோ போறான் பத்தியா கரண்ட் பில்லு கட்டின டாபுரு மாமா நல்லா தான் செய்யறாரு.
என்ன சொல்வாங்க?
நீ ஒரு டாபுரிதான் டாபுரிதான் டாபுரிதான்.
ஏய், என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம்? அதுக்குதான் மாத்திரை பழக்கம் சொன்ன கேட்டியா?
போடுறாங்க மாத்திரை.
ஆம்பளை பசங்கன்னா பாக்குறாங்க. ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கம் உடக்கம் எல்லாம் இருக்கணும். அச்சம் நானோ மாடம் எல்லாம் மறைச்சு மறைச்சு கூட மாட்டியா மாணவர்.
தேவையா என்னடி வாயுது நான் மாறிக்கோ, என்ன வாயுது நான் மாறிக்கோ. பணம் கொடுத்து பதம் கொடியிற பாரு. உக்காரு தேவையா?
இருடா,
டாபுரு மாமா வேலை கொடுத்துக்கிறாங்கடி கடவுளே.
யாரு வராங்கன்னு பாரு,
அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகன்னா
பாரு, யாரு வராங்க. ஏய்,
ஐயோ
யாரு வராங்கன்னு பாரு. வந்தா என்ன நீ தான் பாத்துக்கணும்.
உக்காரு பாக்குறேன்.
அட்டன் பண்ணதே நீ தான்.
எங்கே சென்று விட்டால் என் அந்தரங்க காதலி கட்சிலை?
அம்மா என்ன வேகமா வர்றாங்க. ஏதோ ஏதோ ஏதோ
ஏதோ ஏதோ ஏதோ ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கும்?
கைய வச்ச சொருப்பால் அடிப்ப பாடு
கன்னிமங்கலம் மீனா தானே நீ?
மச்சான். என்ன தெரியலடா, நான் ஆம்பளடா.
என்ன அழகோலா
அடுத்த மாசம் ஆபரேஷன் வச்சு போறேன்னு சொல்லிட்டாங்க மச்சான்.
எனக்கு
வசதி ஆகி போச்சான். ஐயோ முன்னோட வாப்பழக்கு தான்
வந்து கொடிய மலை மீது என்ன அலங்கோலம் இது?
எப்படியா உங்களுக்கு தெரியாத ஆயிடுச்சு.
எப்படி அவன்
டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க.
உனக்கா?
உனக்கு என்ன வேலைங்க?
ஏய், தினந்தோறும் இந்த இடத்தில் தான் எனக்கு வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
எனது அந்தரங்க காதலி சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
ஆமாடா.
யார் அவள்?
சேலை சேலை.
ஏய், பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்டுறான். உட்கார் உட்கார் உட்கார். ஏழா நம்ம டோக்கன் உட்கார்.
ஏய், எதுக்கு
எப்படியா மேடம்?
என்ன டாப
இந்நாட்டு அமைச்சர் அனுதினமும் வருவாரு.
என் மாமா
ரெகுலர் கஸ்டமர். ஏழா நம்ம டோக்கன் கொடுத்துக்கிற போய் அழு.
நீ பாத்து வாங்க. நான் தான் டெய்லி என்னங்க என்ன இது? தினமும் சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா தினமும் செந்தாமரை மரம் போல இருக்கக்கூடிய முகமாக
யார்
பட்டது எதற்காக வாடி வதங்கி போயிருக்கு? என்னங்க காரணம்?
காரணம் இருக்கிறது.
அப்படியா?
அதை கூறத்தான் உன்னிடம் ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்ன நடந்ததுங்க?
என்ன நடந்தது தெரியாமல் சந்தோஷமாக இருக்கிறாய் நீ.
நீங்க இருக்கும்போது என்னங்க குறை?
சொல்கிறேன், இந்நாட்டு இளவரசி இந்த முத்தழகி பல பேர் மத்தியில் என்னை அவமானப்படுத்தி விட்டாள் அவள்.
என்னங்க? ஆமா, என்ன சொல்றீங்க?
ஆகவே அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு நடக்கப் போகிறது. அந்த மஞ்சள் நீராட்டு விழா நடக்க கூடாது.
ஓஹோ, விழா என்ன செய்யணும்?
அது உன்னிடம் தான் இருக்கிறது. நான் கூறுகிறேன். இவ்வளவுதான்.
ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் என்னங்க?
உன்னால் தான்.
என்ன பண்ணணும்?
ஒரு பெண் நினைத்தால் என்ன செய்யலாம்?
ஒரு பெண்ணுத்தால் இதே இவர்களால் வீணை மீட்கலாம், விஷத்தை கலக்கலாங்க.
அதே விரலால். அது மட்டுமல்ல, நான் சொல்வதை இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
என்ன என்ன கேட்கணும்?
என்ன தெரியுமா? நாம் இருவரும் யார்?
அந்தரங்க
அந்தரங்க காதலர்கள். மன்னர் அரசபையில் நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
நடித்து
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும்.
புறப்பட்டு ஓடி வாங்க.
புறப்பட சந்திக்கிற மஞ்சள் எங்கே சென்று விட்டார் இளவரசர்? ஓடி ஓடி
ஆஹா, நாட்டை பட்ட விழா கோலமாக இருக்கிறது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
விழா கோலம் போல் காட்சியளிக்கிறது. நான் தான் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
இருந்தாலும் என் தங்கையை பார்க்க வேண்டுமே.
அம்மா எட்டடுக்கு மாளிகை வரும் காளையா, பொழுது வெளிய போதையா. பொட்டாமியா
இப்படி போயிட்டு அந்த இன்டர்வல் பார்த்து உக்காந்துக்கா
மஞ்சள் நீராட்டி விழா இல்ல, அதனால ரேடியோக்காரங்க பாட்டு.
பாத்துன்னு இப்படி வந்து உக்காரா. நான் இங்கே பார்த்துங்க போ, நான் யாரும்
என்னடா என்ன இளவரசி எங்கே? அவர்களுக்கு தானே மஞ்சள் நீராட்டு விழா.
ஏய், யார் தெரியுமா இவள்? இவர்கள் தான் இந்நாட்டு இளவரசி முத்தழகி.
முத்தழகி.
இவர்களுக்கு தான் இந்த இடத்தில் மஞ்சள் நீராடவே நடக்கப் போகிறது.
ஆமாங்க,
5 பேர்கள் வேண்டாம் நிலக வைப்பதற்கு, பெண்கள் வேண்டாம் அடுத்து கொண்டு வாசிக்கிறார்.
இப்போ 3 பேர் இருக்கிறாங்க, நம்ம 2 பேரும் கொஞ்சம்
நம்ம 2 பேரும் பெண்ணானே சீக்கிரம் நிலக வைங்க.
அவன் பொம்மைய மாறிட்டு வர அமைச்சரே.
டேய், என்னது அது?
கட்டி
ஏய் ஏய், இங்க பாருடா, இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குது?
மஞ்சள் நீராட்டு விழா.
இந்த மாதிரி தீனி தூங்குறிய எந்த நேரமா எப்படி அரண்மனை விளங்கும்? ஒரு நாளைக்கு 13 வேளை பல்லு கோதுறான் ப்ரோ.
நாங்க தீனி தோன்றோம், நீங்க பீ தோன்றீங்க.
டேய் டேய்
படிக்க
நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம்.
ஆமா, சரி போட. ஏம்மா, ஐ ஆயா அங்க வா, நலுங்கு வைக்கணும் வா. ஐயோ வா வாயா. உன்னதான் பின்னாடி அங்க பாக்குற நலுங்கு வைக்கணும் வா. ஏம்மா, ஐ அறியாத பசங்க வந்துக்கிற தலையில டை தான் அடிச்சுக்கணும் வந்தா என்ன?
சொல்றா.
ஐயோ குழந்தை பொங்குதுடி அம்மா.
டான்ஸ் ஆட போறாங்க, அது ஒண்ணு ஒண்ணு
வா நலுங்கு வைக்க வாங்கம்மா, வா நலுங்கு வைக்க.
ஆட போறாங்கடா. ஆஹாடா, அது ஆட போறாங்கடா. டேய், நிலம் வச்சுன்னுறாங்கடா, அது ஆட போறாங்கடா.
என்ன வைப்புன்னு எனக்கு தெரியாது. நம்ம நலுங்கு வைக்க வாயம்மா. நம்ம வீட்டுல விசேஷம்னா வர மாட்டீங்க. வாங்கம்மா, ஏந்து ஏக்கா உங்க நலுங்கு வச்சுட்டு போயாக்கா.
ஏய், யாரும் வர மாட்டாங்க.
எப்போ எங்க வீட்டு அலுவலகம் நீங்க வரட்டியோ, உங்க வீட்டு அலுவலகம் தாமத்தாக்குமா வச்சு கொடுத்தா கூட வரமாட்டோம்.
ஏய் அலுவலா,
நீயே வெயிடு குருபாய்.
சீக்கிரம் வீட.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, பின்னாடி நான் முட்டி கிடக்குறேன். இந்த அழகான வேளையிலே இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அருமை உள்ளங்கள் நமது மேலேரி கிராமத்தை சேர்ந்த VK boys, VK boys அருமை உள்ளம் கொண்டவர்கள் ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கிய VK boys அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி வணக்கம்.